அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். எப்படி இருக்கப் போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மீன ராசிக்கு? மீன ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மீன ராசியில் பிறந்த நபர்களுக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆவல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு என்பதும், வெளி மாநில வெளிநாட்டு பயணம் என்பது தற்போது இந்த ஆண்டு கைகூடி வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இரண்டாவது குழந்தைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு இரண்டாவது குழந்தை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், பொதுவாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நீண்ட நாட்களாக மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி நண்பர்கள், புத்திரத்திற்காக மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி மீன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு தற்போது நாம் சொல்லக்கூடிய பலன்கள் என்பது மீன லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம், மீன ராசிக்கும் எடுத்துக்கலாம். அந்த மீன லக்ன மீனராசி நபர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், இரண்டாவது குழந்தை அமையக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. தாயார் மற்றும் மாமியார் வழியில் கண்டங்கள், சர்ஜரி செய்து கொள்ள வேண்டிய அமைப்பு என்பதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே நீண்ட நாளாக சர்ஜரியை தள்ளி போட்டு கொண்டு வரக்கூடிய நபர்களுக்கு தற்போது சர்ஜரி செய்து கொள்ள வேண்டிய அவசியம் என்பது உண்டு. இடமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது மீனராசி நபர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. பயணத்தால் வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. மீனராசி நபர்களுக்கு செலவு இந்த ஆண்டு அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் சுப விரய செலவுகள் செய்து கொள்வது சிறப்பு. சுப விரய செலவுகள் செய்யாவிடில் மருத்துவ செலவாக நடைபெறக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் சுபமான விரயங்கள் செய்து கொள்ளலாம். அதேபோல கிருகிருப்பு மறதித்தன்மைகள் வரக்கூடிய அமைப்பு என்பதும், கிருகிருப்பு நோய்கள் வரக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த ஆண்டு உண்டு. வீட்டிற்கு வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏற்கனவே நீர் சம்பந்தப்பட்ட சுத்திகரிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்து சுத் சுகாதாரமான குடிநீரை ஏற்பாடு செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது தற்போதைய காலகட்டத்தில் ஏற்படும் வாய்ப்பு இருப்பதால் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஒரு விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தற்போது கண்காணிப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அவர்கள் கெட்ட பழக்க வழக்கங்களை தேவையில்லாமல் ஒரு ஜாலிக்காக பழகிறேன் அப்படின்னு பழகி கொள்ளாமல் தவிர்த்து கொள்வது சமயோசிதமாக இருக்கும். ஏற்கனவே கெட்ட பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் சார் தம் அடிச்சுக்கிட்டே இருக்கேன் சார், ஒரு ஸ்மோக்கிங் ஹாபிட்டு விடவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இக்காலகட்டத்தில் அந்த ஸ்மோக்கிங் ஹாபிட்டையே விட்டுவிடக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. ஏற்கனவே அந்த போதை பழக்க வழக்கங்களில், லாகரி வஸ்துக்கள் பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பதும் இந்த ஆண்டு உண்டு.
கடன், வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில், பொதுவாக லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏற்கனவே கடன் நீண்ட நாட்களாக கடன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு கடனை முழுவதுமாக கட்டிவிடக்கூடிய அமைப்பு என்பது, அதற்கேற்ப வருமானங்கள் வரக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. கடன் இல்லாத நபர்களுக்கு புதிதாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும், ஏற்கனவே ரொம்ப நாளாக கடனை கட்டிக்கிட்டே இருக்கிறேன் சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு தற்போது அந்த கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு என்பதும் இவர்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம், அதாவது கெட்ட பழக்க வழக்கங்களில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரக்கூடிய காலகட்டங்களில் உண்டு அப்படின்னு. அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக அவர்களை பெற்ற பெற்றோர் அல்லது அந்த நபர்களை கூட்டிக் கொண்டு மாலையபட்ச காலங்களில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதும், அல்லது அமாவாசை நாட்களில் தொடர்ந்து முன்னோர்களை நினைத்து முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதும், பசுமாட்டிற்கு பொருட்களை தானம் கொடுப்பதும், அதுவும் முக்கியமாக அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, வெல்லம், நாட்டு சர்க்கரை போன்றவைகளை கடந்து கலந்து பசுமாட்டிற்கு நீருடன் தானம் தருவதும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஆலய பரிகாரமாக சென்னையில் இருக்கக்கூடிய மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்திற்கு காலையில் முதல் தரிசனமாக அந்த ஆலயம் சென்று மயிலை கபாலீஸ்வரரை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து பரி படையல், தர்ப்பணம், தான தர்மங்கள் கொடுத்து வந்தால் இந்த போதை பழக்க வழக்கங்களுக்கு ஆளான நபர்கள், லாகிரி வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தற்போது அந்த பழக்க வழக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பதும், அந்த பழக்க வழக்கத்தில் சென்று மாட்டிக்கொள்வதில் தவிர்க்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் உண்டு. அதனை முறைப்படி வழிபாடு செய்து அதிலிருந்து வெளிவந்து வரு வரக்கூடிய தன்மைகளை பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல இந்த ஆண்டு திருமணத்திற்கு மணமகனோ மணமகளோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு முறைக்கு இருமுறை நன்கு விசாரித்து அந்த இடத்தை பற்றி, அந்த மணமகனை பற்றி, மணமகளை பற்றி நன்கு விசாரித்து அவசரப்படாமல் அலசி ஆராய்ந்து திருமண பந்தத்திற்கு முடிவெடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இல்லாவிட்டால் உங்களுக்கு ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது, சார் தெரியாமல் பண்ணி ஏமாற்றத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் இந்த மீன ராசிக்கு கெடுதலான பலன்கள் என்பது அந்த போதை பழக்க வழக்கங்கள் என்பதும், திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இருப்பதால் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த மீனராசி நபர்கள் ஜனவரி இந்த மாதம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வருவதும், அல்லது பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதத்திற்குள் அபிஷேகம் பண்ணுனா இந்த ஜனவரி இருபத்தி ஒன்றுக்குள்ளே பண்ணலாம். அல்லது ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல், இது பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் ஏப்ரல் மாதத்திற்குள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு தொடர்ந்து இளநீர் அபிஷேகம் என்பதனை செய்து வாருங்கள். இந்த இளநீர் அபிஷேகம் செய்து வந்தால் உங்களுக்கு நல்ல தெய்வ அனுகூலம் ஏற்பட்டு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், இந்த மீனராசிக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் அது நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த இளநீர் அபிஷேகம் செய்வதால் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அந்த அபிஷேகத்தை திங்கட்கிழமை நாட்களில் செய்து வருவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் பணம் சம்பந்தப்பட்டதோ, குடும்பம் அமையிறது சம்பந்தப்பட்டதோ, உயர்கல்வி சம்பந்தப்பட்டதோ, உங்கள் தகப்பனார் சம்பந்தப்பட்டதோ, அந்த இந்த காரகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இந்த இளநீர் அபிஷேகங்கள் உங்களை மிகச் சிறப்பான அமைப்பில் அதனை நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் ஏப்ரல் மாதத்திற்குள் படிப்புக்காக பயணம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் க தகப்பனார் வகையில் உடல்நலக் கோளாறுகள், கவனக்குறைவு, க கண்டம் தத்துக்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது கவனக்குறைவாக இருக்கும் பட்சத்தில் தேவையில்லாத உடல்நலன் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு என்பதும், இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு என்பதும் இருப்பதால் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டியது இந்த மீனராசி மீனலக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு அவசியம். இந்த மீனராசி மீனலக்னத்தில் பிறந்த குழந்தைகள் உங்கள் வீட்டில் படிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இருந்தால் இந்த வருடத்தில் இந்த ஏப்ரல் மாதத்தில் அவர்களை இந்த விடுமுறையில் ஹேண்ட் ரைட்டிங் சம்பந்தப்பட்ட எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கிளாஸில் சேர்த்து விடுங்க. இவர்களுக்கு இந்த ஹேண்ட் ரைட்டிங்கில் இப்போ சேர்த்து விட்டிங்கன்னா வாழ்க்கையில் அவர்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் என்பது மிகச்சிறப்பான வகையில் அமையக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் தற்போதைய காலகட்டத்தில் ஹேண்ட் ரைட்டிங் கிளாஸ் சேர்த்துவது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் பாடல், ஒரு சாங்கு பாடக்கூடிய வகுப்புகளுக்கு கர்நாடிக் மியூசிக்கோ பாடல் சம்பந்தப்பட்ட வகுப்பில் சேர்த்தலாம் அப்படின்னு ஐடியா இருக்கக்கூடிய மீனராசி மீனலக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு மேல் அவர்களை அந்த வகுப்பில் சேர்த்து விட்டால் அதில் மிகுந்த திறமைசாலிகளாக வரக்கூடிய அமைப்பு என்பது அவர்களுக்கு உண்டு. அதனையும் பயன்படுத்தி கொள்ளவும்.
அதே போல் இந்த மீனராசி நபர்களுக்கு இந்த ஆண்டு பரிகார தானமாக படிக்கும் குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேக் தானமாக வாங்கி கொடுப்பதும், அதே போல் ஏதாவது ஒரு விசேஷ நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு சாமியானா பந்தல் அல்லது கோவில் பந்தல் என்பது உங்கள் சார்பாக நீங்களே அதை இலவசமாக அமைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதும், ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பண்டிகை நடக்குது, ஒரு நீர்மோர் ஊற்றுறாங்கன்னா அதுக்கு ஒரு பந்தல் போட்டு கொடுக்கறது, அல்லது ஒரு கோவிலில் முன்னாடி ஒரு வாழை மரம் கட்டி ஒரு பந்தல் செலவை நீங்கள் ஏற்றுக்கிறது. ஒரு சாமியான ஒரு ஒரு நிகழ்வு நடக்குது, ஒருத்தர் வீட்டில் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கு அந்த சாமியான செலவை உங்கள் சார்பாக நீங்கள் போட்டு கொடுப்பது, கரும்பு நாட்டு சர்க்கரை கரும்பு தானம் நாட்டு சர்க்கரை தானம் கொடுப்பது, கொய்யாப்பழம் தானம் கொடுப்பது, அதுவும் ரமணர் ஆள வழிபாடு செய்து வருவது, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமணாசிரமம் சென்று அங்கு வழிபாடு செய்து வருவதும், அங்கு இந்த பொருட்களை கொய்யாப்பழம் நாட்டு சர்க்கரை போன்ற பொருட்களை தானம் கொடுத்து வருவதும், ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் எலக்ட்ரிக் மேளம் தானம் கொடுப்பதும் இந்த ஆண்டு செய்தால் உங்களுக்கு மிகச் சிறப்பான வளர்ச்சி என்பது கட்டாயம் கிடைக்கும். அதே போல் திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இருந்தாலும் அந்த மணமகனை பற்றி மணமகளை பற்றி நன்கு விசாரித்து திருமண பந்தத்தில் இணைய வேண்டியது அவசியம். சகோதரனுடன் சேர்ந்து கூட்டுத் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பதோ அல்லது வேறு நபர்களுடன் கூட்டுத் தொழில் அமையக்கூடிய அமைப்பு என்பதோ, சுய முயற்சியில் தொழில் செய்யக்கூடிய, ரொம்ப நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன் சார், தனியாக ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தற்போது சுய முயற்சியில் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு தொழிலில் மாற்றிட்டு வேறு தொழிலுக்கு போகலான்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது தொழிலை மாற்றக்கூடிய அமைப்பு என்பதும், அல்லது தொழிலை இந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வசதியான இடத்திற்கு தொழிலை மாற்றலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், தொழில் இடத்தை மாற்றலாம்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த தொழில் இடமாற்றம் என்பது கட்டாயம் கிடைக்கும். மீனராசி மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களின் சகோதர சகோதரி வகையில் வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது வேலை கிடைக்கக்கூடிய நல்ல போஸ்டிங் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் இந்த மீனராசி மீன லக்னத்தில் பிறந்த நபர்கள் தற்போது உங்களுடைய தொழில் நிறுவனத்திற்கு தேவையான பெயர் பலகையை அதை புதிதாக மாற்றி வைத்து கொள்வது உங்களுக்கு அதில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் விளம்பரம் பண்ணணும், இன்னொரு இடத்துல போர்டு வைக்கலான் இருக்கேன், இருக்கக்கூடிய பழைய போர்டை மாற்றிட்டு ஃப்ளெக்ஸு புதுசாக அடிக்கலான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் இந்த ஏப்ரல் மாதம் ஏப்ரல் மேக்குள்ளே அதை வந்து செய்து கொள்வது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய தை மாதத்தில் உங்களுக்கு எந்த ஒரு ஒரு தலைமை பதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு தை மாதத்தில் அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை செய்யுங்கள். தலைமை பதவி, தலைமை தாங்கக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். ஒரு விசேஷ நிகழ்வுகளில் கோவில் ஆலயங்களில் உங்களுக்கு பரிவட்டம் கட்டக்கூடிய அமைப்போ தலைமை பதவிக்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பதோ உண்டு. அல்லது ஒரு கோவிலில் ஒரு பதவியை எதிர்பார்த்து ஒரு பரிவட்டம் உங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு முயற்சி செய்கிறேன் என்று இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தை மாதத்தில் முயற்சி செய்தால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதற்கு பரிகாரமாக ஏதாவது ஒரு உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு, குலதெய்வ ஆலயத்திற்கு, உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்திற்கு கிரீடம் வாங்கி தானம் கொடுங்கள். உங்களுக்கு தலைமை பதவி என்பது தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். இந்த மீனராசி மீனலக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சனி பகவான் ரிஷப ராசியிலோயோ சிம்ம ராசியிலோ தனுசு ராசியிலோ அல்லது மகர ராசியிலோ நிற்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய லக்னம் அல்லது ராசி மீனமாக இருந்து சனி பகவான் மகரம், தனுசு, சிம்மம், ரிஷபம் இந்த ராசிகளில் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருந்தால் உங்களுக்கு பிற்பகுதியில் மிகப்பெரிய யோகமான வாழ்க்கை என்பது காத்து கொண்டிருப்பதால் நல்ல பிற்பகுதி யோகம் கட்டாயம் கிடைக்கும். பொதுவாக மீனராசி நபர்களுக்கு வரவும் செலவும் சரிசமமாக எப்போதும் வரவு வந்துச்சுன்னா உடனே செலவு இருக்கும், செலவு வந்துச்சுனாலும் உடனே வரவு இருக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால் அவ்வப்போது உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களை ஒரு சுபமான விரய செலவுகள் செய்து வைத்து கொள்வது சிறப்பு. இல்லைனா தேவையில்லாத விரய செலவாக போயிடும். அதே போல் வருமானம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு பொருளை வாங்கலாம்னு நினைக்காம அந்த வருமானம் வருவதற்கு முன்பே ஒரு செலவினங்களை அதை நோக்கி செ அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப வருமானம் வந்துவிடும். வருமானம் வர வர அந்தோட கடனை அடைச்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக இந்த மீனராசி மீனலக்ன நபர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். ஒரு தொழிலில் ஒரு பத்து லட்ச ரூபா கடனை வாங்கி போட்டு ஒரு தொழிலை வந்து ஆரம்பிச்சுட்டு அந்த தொழிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை மாதம் மாதம் அல்லது தினமாக ஒரு ஃபைனான்ஸ் கட்டுறதோ ஒரு தினமும் ஒரு பேங்க்கில் கட்டிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி அந்த கடனை அடைத்து விட்டால் வருமானங்கள் தொடர்ந்து வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அல்லது வருமானம் வர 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 டெய்லியுமே ஒரு அமௌண்ட்டை வந்து பேங்க்கில் போட்டு வச்சு அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கொள்வது அவசியம். எனவே வரவு வந்துச்சுன்னா உடனே செலவு காத்திருக்கும், செலவு வந்தாலும் உங்களுக்கு வரவு கிடைத்து விடக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சமயோசிதமாக இது மாதிரி செயல்பட்டு கொள்வது சிறப்பு. அதே போல் மீனராசி மீனலக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் துலாம் ராசியில் நிற்க உங்களுக்கு வாழ்க்கையில் வெளிநாட்டு தொடர்பினால், வெளி மாநில தொடர்பினால் வருமானம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் இந்த மீனலக்ன மீனராசி நபர்களுக்கு குரு பகவான் துலாம் ராசியில் தொடர்பு படக்கூடிய நபர்கள் கட்டாயம் வெளிநாடு செல்ல முயற்சி செய்யுங்கள், வெளிமாநிலம் செல்ல முயற்சி செய்யுங்கள். அல்லது உங்களுடைய தொழிலை இது சார்ந்து வெளிமாநில வெளிநாடு சார்ந்த நபர்களுடன் வியாபார ஒப்பந்தங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய வெளிநாட்டு வருமானத்தை கொடுத்து அதில் மேன்மைக்கு வரக்கூடிய அமைப்பு என்பது பொதுவாகவே இருப்பதால் பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். பொதுவாக இந்த மீனராசி மீனலக்ன நபர்கள் இந்த ஆண்டு இந்த இளநீர் அபிஷேகத்தையும் ரமணர் வழிபாட்டையும் மே மாதம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரை இளநீர் அபிஷேகம் அம்மனுக்கு செய்து வருவதும், ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அடுத்த ஓராண்டு காலத்தில் பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரமணர் வழிபாடை செய்து வருவதும், ரமணா ஆசிரமம் திருவண்ணாமலை சென்று அங்கு தான தர்மங்களை கொடுத்து வருவதும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தான் எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.